உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஏப்ரல் மாத பலன்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்கள் இந்த மாதத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, அதை பத்தி தான் இந்த பலன் உங்களுக்கு சொல்லவிருக்கிறோம். அப்ப ரிஷப ராசி இந்த மாதத்துல அந்த கிரகம் எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரிஷப ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், பத்தாம் இடத்தில் சனி பகவான், பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இங்கே இருக்கிறாங்க. பதினொன்றாம் இடத்துல குரு பகவான். இது வந்து இந்த மாத கிரக அமைப்புகள். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு பலன் பார்க்கறோம்னா நம்மளுடைய ராசிநாதன், நம்மளுடைய ராசி அதிபதி அவர் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் அவங்க நல்லா இருந்துட்டாவே நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து தப்பிச்சுக்கலாம். அது போக நம்ம வாழ்ந்தும் காட்டலாம். அப்போ நம்மளுடைய ராசிநாதன் எங்க இருக்கிறாரு? ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறாரா? பாவ கிரகங்கள் அதை பார்க்குதா? இல்ல குருவோடு சேர்ந்திருக்கிறாரா? இல்ல குரு பார்க்குதா? இல்ல குருடைய வீட்டுல இருக்கிறாங்களா? இதை முதல் பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குருவுடைய வீட்டுல அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உச்ச பலத்தோடு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? உச்ச பலத்தோடு இருக்கிறார். ரிஷப ராசிக்காரங்களே, இந்த ஒரு பலன் போதும். உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலமாக இருக்கிறார். அப்ப உங்க ராசியில் இருப்பது ஆட்சி. இப்ப குருவுடைய வீட்டுல உச்ச பலம். அப்ப இந்த உச்ச பலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் உங்களை உச்சத்துக்கே கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை வாரி வழங்க காத்துட்டு இருக்கிறாருன்னு சொல்றேன். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாசம் நீங்க எதை பத்தியும் பயம் இல்லாமல் துணிந்து தலை நிமிர்ந்து இதை என்னால சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு துணிச்சல்ல நீங்க எந்த காரியத்தில் வேணாலும் இறங்கலாம். அப்படி இறங்கினால் நீங்க சக்சஸ் தான் பண்ணுவீங்க.
அது போக உங்களுடைய பன்னெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் செவ்வாய் பகவான் தான். அப்ப அந்த ஏழாம் இடம் என்பது என்ன? கலஸ்தரஸ்தானம். அதே சமயத்துல ஒரு பிசினஸ்ல ஒரு கூட்டாளிகள், அப்ப கூட்டு சேர்ந்து பிசினஸ் பண்றது. அப்ப இந்த ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அப்ப அந்த செவ்வாயாகப்பட்டது குருவுடைய வீட்டுல செவ்வாயும் செவ்வாயுடைய வீட்டுல குருவும் கிரக பரிவர்த்தனை ஆயிருக்கிறாங்க. அப்ப இந்த கிரக கிரக பரிவர்த்தனையின் மூலமாக செவ்வாய் பகவான் குருவுடைய வீட்டுல இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருக்கிறாரு. அப்ப அவர் உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் ஆவாரு. அப்ப அந்த ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து பார்ட்னர் சம்பந்தப்பட்ட தொழில். அப்ப யார் யாரு இந்த பார்ட்னர் சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பார்ட்னர் ரூபத்துல மேலும் மேலும் வளர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்கள்ல அந்த பார்ட்னர் தொழில் சரியில்லை, இந்த பார்ட்னரை பிரிஞ்சுக்கலாம் நினைச்சவங்க கூட இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அந்த பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு விஷயங்கள் பிடித்து போய் மீண்டும் அது சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கூட்டு தொழில் நல்லா இருக்கும். அது போக ரிஷப ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் ஒரு அருமையான யோகம். என்ன யோகம்னா திருமணம் தடைப்பட்ட திருமணங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த தடைகளை உடைத்து அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வாழ்க்கை அமைவதற்கு அருமையான டைம், ஒரு அற்புதமான டைம். அப்ப இந்த பீரியட்ல நீங்க வந்து பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம், பார்த்து பேசி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இன்னொரு நாலஞ்சு மாச காலத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகிவிடும். அப்ப அந்த பொண்ணு செட் ஆகல, மாப்பிள்ளை செட் ஆகல இப்படிங்கிற அந்த கதை போன மாசத்தோடய முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த மாசத்துல வந்து பார்க்க போனா அந்த ஏழாம் இடத்ததிபதி செவ்வாயும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவானும் இந்த ரெண்டு பேர்த்துடைய ஒரு அமைப்பு தான், ஒரு சகாயம்தான் ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு வேணும். கணவரை குறிக்கோள்னா செவ்வாய் பகவான், மனைவியை குறிக்கோள்னா சுக்கிர பகவான். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் இணைஞ்சு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குருவுடைய வீட்டுல நல்லா சிறப்பா இருக்கிறாங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ஆண் பெண் ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்பை அந்த செவ்வாயும் சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரிஷபராசியில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசாச்சு, நாற்பது வயசாச்சு, நாற்பத்தஞ்சு வயசாச்சு, நான் கல்யாணம் பண்ணி என்னுடைய மனைவியை நான் இழந்து இருக்கிறேன், எனக்கு வேற கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற சிந்தனை இப்பதான் வந்திருக்குது, நான் கல்யாணம் எனக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைக்கல, கிடைக்குமா அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும்.
எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்கு வாழ்க்கை துணை இல்லாமல் நான் வாழ்வது ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு இன்னைக்கு மனசார இன்னைக்கு வாழ்க்கை வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரெண்டாவது வாழ்க்கை அமையும். அது போக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள், இந்த சோதனைகள் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இந்த சோதனைகள் எல்லாமே உங்களை விட்டு வெளியாக போகிறது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு மெல்ல மெல்ல மெல்லத்தான் உங்களுக்கு அந்த காய் நகர்ந்து உங்களுக்கு பலனை திரு தரக்கூடிய காரியத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவானுடைய அந்த மெல்ல நகர்ந்து கொடுக்கறது உங்களுக்கு பொறுமை இல்லை. நமக்கு வந்து அவசரமா நம்மளுக்கு தேவை. அப்ப இது நடக்குமானா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதனும் அதே சமயத்துல உங்களுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி புதன் பகவானும் இணைஞ்சு உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்த அதிபதியும் உங்களுடைய ராசிநாதனும் இணைஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்க காத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், ஒரு விஷயத்துக்கு வந்து நாம ஒரு உருவாக்குறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறோம், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு பாலக்கால் போடுறீங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் செய்றீங்க, இது நல்லது நடக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல ராகு பகவான். அப்போ சனி, ஆஹ் செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இது எல்லாத்தையும் மிஞ்ச மிஞ்சி பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்க லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த பதினொன்னாம் இடத்துல இருந்து அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை குறைப்பதற்கு பார்ப்பாரு. அப்போ அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை பண்ணிவிட்டு நீங்க ஒரு தொழில்ல ஒரு நம்பர் ஒன்னா வரணும், தொழில்ல நீங்க வந்து பார்க்க போனா அதிகமான லாபம் சம்பாதிக்கணும், நீங்க பணக்காரராகணும், நீங்க சொகுசு வாழ்க்கை வாழணும், நீங்க வந்து நல்ல வீடு கட்டணும், நல்ல பங்களா கட்டணும், நல்ல கார் வாங்கணும், சொகுசு கார் வாங்கணும், இது மாதிரி விஷயங்களை கொடுப்பது உங்களுக்கு அந்த ராகு பகவான். அப்ப இந்த ராகு பகவானால கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்க வெளியில வந்து ஒரு திறம்பட, ஒரு திருப்தியான, ஒரு அழகான, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்துல இப்ப நான் சொன்னது எல்லாமே கோல்சார பலன். இது வந்து ஒரு முப்பது பர்சன்ட் நீங்க எடுத்துக்கலாம். அப்ப உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் என்னன்னு பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அப்ப நீங்க பிறந்த நேரத்துல எழுதின ஜாதகத்துல இப்போ உங்களுடைய வயசுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இது நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறதா இல்ல பாதகமாக இருக்கிறதா, இந்த நேரத்துல எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்க அந்த ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம்.
அப்போ கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. அதே சமயத்தில் ரிஷபராசிக்காரங்களே, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வாழ வேண்டிய நேரம் வந்தாச்சு. உங்களுடைய தடைகள் எல்லாமே தவிடுபடியாகும். நீங்க வந்து பார்க்க போனா நினைச்சதை செஞ்சு சந்தோஷப்பட போறீங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் வந்தாச்சு. எதுக்கும் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.